நடிகர் விஜய் தலைமையில் தொடங்கப்பட்டுள்ள அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தில் பிரபல அரசியல் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் இணைய உள்ளதாக அவ்வப்போது தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருந்து வருகிறது. வருகின்ற செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநாட்டில் பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைய உள்ளார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட அதிமுக மூத்த நிர்வாகியும் அந்த கட்சியின் அமைப்பு செயலாளரான செஞ்சி ராமச்சந்திரன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என கூறப்படுகிறது. இந்த செய்தி குறித்து இன்று செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைய உள்ளதாக அவரே சொன்னாரா? இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட வதந்தி. அதிமுக ஒரு கடல் போன்றது. அவர் போல ஆயிரக்கணக்கானோர் கட்சிக்காக உழைத்து வருகிறார்கள். 30 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி இது, பொன்விழா கண்ட கட்சி. செஞ்சி ராமச்சந்திரன் பற்றி திட்டமிட்டு வதந்தி பரப்புகிறார்கள். இது கண்டனத்திற்கு உரியது என கூறினார். செஞ்சி ராமச்சந்திரன் போல உழைக்க அதிமுகவில் 1000 பேர் இருக்கிறார்கள் என்று எடப்பாடி பழனிசாமியின் கூற்று. அவர் சென்றாலும் அதிமுகவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்பது போல இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அதே நேரம் அதிமுகவில் தனக்கு உரிய முக்கியத்துவம் தற்போது கொடுக்கப்படவில்லை என்றும், அதனால் தனது ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணையலாமா என ஆலோசனையில் செஞ்சி ராமச்சந்திரன் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.